அப்படியே வயர் போற வயர் வந்து இந்த மாதிரி போட கூடாது. முதல்லயே ஆறுது. அதுதான் உங்களுக்கு பேட்டரி கார்டு போட்றதுக்கு. முதல்லயே தர் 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 இல்லை ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலாக அப்படிங்கிற கேள்வி எழுது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டும் ஆன்மீகத்தை அரசியல் கிடையாது அப்படிங்கிறீங்களா என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்டும் இந்த சமூக வலைதளவோ ஒரு வீடியோ வைகராக ஒரு முன்னேறிக்க ஒதுக்கப்படாத நீங்க வந்து முன்னேர்ந்து கேட்ட ஒரு வீடியோ வந்து கிடையாது அதாவது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்துல இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையாக வந்திருக்கு. ஓவர் பார்வை ஒரே மாதிரி இருக்கும் எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்குங்கற அவசியம் ஓவர் டவர் கருத்துအောင် சொல்லக்கறேன். உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு? ஆன்மீகம் சொல்றாரு. சார் தமிழகத்துல பல கோயில்கள் வந்து கோயில் பூஜை பண்ண அப்படிதா அப்படின்னு நம்ம வரலாறு மேடம்போ தமிழகத்துக்கு ஒரு நிக்குல தேங்க் யூ. वहतति जम्ह myst़ हाई스 हाई बनि ज्रियर baka na? Bakit na? Bakit